Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நாடி நரம்பு ரத்தம், ஏன் கால்கள்ல கூட திமுகவின் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவினால கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களா செயின் நகை பறிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அதன் மூலமாக பல கோடி சொத்துக்களை சேர்த்திருக்கிறார். அதன் மாதிரி மூலியமாக நான் அடைந்த இன்பம் என்பது சொல்ல முடியாதுன்னு சொல்லி பெருமையாக சொல்லியிருக்கிறார். விவரங்களை பார்க்க.
தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்டது ஏன் அப்படிங்கிற கேள்வியை நீங்களோ நானோ கேட்கல, உச்சநீதிமன்றமே கேட்டிருக்கு. தமிழ்நாடு அரசை பார்த்து சொல்லுங்க சார், சொல்லுங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல பணத்தை கொடுத்து முன்னாடி போக ஒருத்தர் முயற்சி பண்ண, அதுக்கு காவல்துறை உதவி பண்ண, அதற்கு அங்க இருக்கக்கூடிய நிலை அதிகாரி எதிர்ப்பு தெரிவிக்க ரெண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்தியம் செய்திருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம்.
இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளில் அரசியல் சூறாவளி பயணங்கள் எல்லாம் முடிக்கல, முதலீடுகள் மட்டும் ஈர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இந்த முதலீடுலாம் இங்கேயே இருக்குதே அப்படின்னு பலரும் கேள்வி கேட்க, நம்ம முப்பெரும் விழாவுக்காக ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டா என்ன அப்படின்னு மற்றொரு அவதாரத்தையும் எடுத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஹரித்வார் சென்று பாலராமரை சந்தித்து வருகிறேன். ஐயா, அது சிவன் கோயிலில் நான் இப்ப கன்ஃபியூசிங்ல இருக்கேன், அதனால நான் பார்த்துட்டு தான் வருவேன் என்று மனசாட்சி பிரகாரம் பேசியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். விவரங்களை பார்க்கலாம்.
விசுவாசத்தின் மறுபெயர் மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கிறார். ஏன், எதற்கு தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு நிலத்துல ஒருத்தர் வீடு கட்ட முயற்சிக்கிறாங்க. ஆனா இந்த நிலம் எனக்கு சொந்தம்னு சொல்லி இன்னொருத்தர் போர்க்கொடி தூக்குறார். இதுக்கு சப்போர்ட்டா சிறுத்தைகளை சார்ந்த ஒருவர் வரும்போது ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்னு நினைக்க சைலன்சரை எடுத்து பட்ட வேலை வெளுத்திருக்காங்க. பார்த்தா அவர் விசிகா நிர்வாகியாக. ஆடாடே, விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்.
அதாவது ஒரு கட்சியினுடைய பற்றுதல் இருக்கும். இப்ப அதிமுக காரங்க மேல ஏதாவது தப்பு சொல்றா, என் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம்.
ஆமா,
சமீபத்துல தங்கமணி, ரத்தத்தின் ரத்தம்லாம் இல்ல, அது இயேசுநாதருக்கு தான்.
ரத்தத்தின் ரத்தம். ஆ ஆ சரி.
அது இப்ப என்னன்னா, அது தங்கமணி கூட சொல்லியிருந்தார், என் உடம்புல ஒரு அதிமுக ரத்தம், சா சாவர வரைக்கும் நான் அதிமுக தான் இருப்பேன் அப்படின்னு.
ம்
செங்கோட்டையன் கூட அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. பட் அவர் இப்போ என்னன்றது தெரியல. இப்படிலாம் பார்க்கும்போது அப்ப என்னன்னா, திமுக காரங்களா திமுக ரத்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரத்தம் என்னங்க ரத்தம், ரத்தம் இந்த ஓரு செல்லு, அமீபா, தலை முடி, இருக்கிற மயிர்கால்கள், நெகம், எல்லா கண் பார்வை எல்லாத்துலயுமே திமுகவினுடைய ரத்தம் பதினைந்து வருடங்களாக ஓடி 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 ஓடி.
குரோமோசோம் வரைக்கும் அங்கதான் இருக்கு. ஆ ஆ இந்த பாஷா படத்துல சொல்லுவாங்களே, இந்த நாடி நரம்பெல்லாம் வந்து ரத்த வரி ஊர்ன ஒருத்தனால தான் இப்படி அடிக்க முடியும் அப்படின்னு, அந்த மாதிரியா?
அட போங்க, எனக்கு நான் மேட்ருக்கு வர்றேங்க.
சரி,
திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு அப்படின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, அது பேரு ஐயோ மறக்கக்கூடிய பேரா, பாரதி.
என்ன பேரு? ஆர் எஸ் பாரதியா?
ஆர் எஸ் பாரதி இல்ல, அம்மா பாரதி.
ஆ ஓகே, அவங்க யாரு?
ஆமா, அவங்க ஊராட்சி மன்ற தலைவரா இருக்காங்க.
ஆ சரி.
தலைவி அப்புறம் தலைவர் தானே சொல்லுவோம், இது பொது பேர் தானே.
ஆ
அவங்க வந்து பா பாரதி அவங்க கூட அப்படியே சின்ன லெவல்ல இருந்து உழைச்சி உழைச்சி திமுக தலைமைக்கு இவங்க மேல இருந்த அன்பின் காரணமாக, உழைப்பின் பலன் தெரிந்ததன் காரணமாக அவங்க இப்போ ஊராட்சி மன்ற தலைவியா இருக்காங்க.
ம் உழைச்சாலும் திமுக மேல வர முடியாது. சரி.
ஆனா அவங்க வந்திருக்காங்க. அந்த உழைப்போடு சேர்ந்து இன்னொரு ஊடு பயிராக இன்னொரு விஷயத்தையும் செஞ்சிருக்காங்க.
ஆ வந்திருக்காங்க. ஆ அதை சொல்லுங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆஹ் பேருந்துல ஒரு அம்மா, நம்ம கோயம்பேடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அந்த அம்மா பஸ்ல பிரயாணம் பண்ணுது.
சரி,
இவங்களும் அப்ப இந்த பாரதியும் பிரயாணம் பண்றாங்க.
ஓகே.
அஞ்சு பவுன் செயினை காணும்.
காணாம போயிடக்கூடாதுன்னு இவங்க எடுத்து வச்சிருப்பாங்க போல.
யார் இந்த அம்மா? இந்த அம்மாவது இல்ல, காணாம போனவங்க இந்த அம்மா மேல புகார் சொல்லிருக்காங்க.
ஆ
விசாரணை புலன் விசாரணை பண்ணிருக்காங்க. பார்த்தா இவங்க வந்து நிக்கிறாங்க. ஐயோ திமுகவா, என்ன அது கேஸ போடலாமா, நம்ம வேற கேஸை போட்டு கண்டு வேற பிடிச்சிட்டோமே, ஐயோ என் பதவிக்கு ஏதாவது ஆபத்தான்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி.
அதாவது எந்த கேஸ்லயுமே துப்பு தொலைக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த முறை துப்பு தொலைங்கிருச்சு, ஆளை கண்டுபிடிச்சிட்டமே வேதப்பட்டிருப்பாரு.
ஆமா, அவரு ஐயோ இவங்க வேற இப்ப என்னதான் பண்ணலாம்னு சொல்லி ஒருவேளை அங்கிருந்து வருமா இங்கிருந்து வருமா சொல்லி அப்படியே நடுங்கிட்டு இருந்திருக்காரு.
சரி, என்ன சொன்னாங்க?
அப்புறம் பார்த்தா இந்த அம்மாவே பேசும்போது பதினஞ்சு வருஷமா நான் இந்த தொழில இருக்கேன், இந்த மக்கள் ஆமா அதேதான், ஆமா மக்கள் சேவையில நான் இருக்கிறேன்.
இது அந்த பராசக்தி படத்துல வர்ற மாதிரி ஓடினேன் ஓடினேன் அப்படிதான் பேசுனாங்களா? சரி.
நானுமே வந்து டெய்லி காலையில எழுந்திரிக்கும் போது இன்னைக்கு திருடக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பேன்.
ஆ
ஆனா இதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது என்னால் எதையுமே கட்டுப்படுத்த முடியல.
சரி சரி சரி.
நான் வந்து இதனுடைய பணத்தை வச்சு நான் எங்க ஊர்ல ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் வாங்கியிருக்கேன்.
ம் ஓ,
அது மூலியமா அது சில பல ஆயிரங்கள் கிடைக்குது.
ஏது இந்த நகை திருடின காசுல
ஆமா, அதனால அதுல இருந்து வரக்கூடிய வருமானங்கள்ல என் மக்களின் ஒரு பகுதியான, என் நாட்டு மக்களின் ஒரு பகுதியான என் மக்களுக்கு நான் செலவு செய்து கொள்கிறேன்.
பவேரியா கொள்ளைகளை மிஞ்சிட்டீங்களேப்பா. ஆ சரி,
கட்சி நிதியாகவும் அப்போ ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்டோ கொடுத்துறேன்.
ஓகே.
ஸோ திமுக விசுவாசியாக பார்க்கப்படும் என்ன இப்படி சொல்லிட்டாங்க.
ஆ
இருந்தாலும் எனக்கு ரொம்ப மன வருத்தம் இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நான் கையறு நிலையில இருக்கிறேங்க நானு அப்படின்னு சொல்லி அவங்களே.
இன்னொரு விஷயத்த சொன்னாங்க, அதை நீங்க கவனிச்சிங்களா? அந்த நோயை வந்து நான் கட்டுப்படுத்தணும் முயற்சி பண்றேன், இது ஒரு திருட்டு பழக்கம் தான், இந்த நோயை நான் கட்டுப்படுத்தணும் விடணும் முயற்சி பண்றேன், முடியல அப்படிங்கிறாங்க. கிளெப்டோமேனியா அப்படின்னு ஒரு மனநோய் இருக்குது, களவுப்பற்று மனநோய். தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து சொல்றேன் பார்த்தீங்களா, களவுப்பற்று மனநோய்.
இதெல்லாம் கிளெப்டோமேனியா, இது தெஃப்டோமேனியா.
ஆ சரி, கிளெப்டோமேனியாவுக்கு அர்த்தமே அதுதான், திருட்டு பழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாத ஒரு தன்மையை தான் வந்து கிளெப்டோமேனியான்னு சொல்லுவாங்க.
பாத்தீங்களா? வேற திமுக ரத்தத்தின் இல்லாம வேற ரத்தம் ஓடுற இவன் கூட திமுகவினர் செய்த செயலுக்கான ஒரு முட்டு கொடுக்குற வேலையை பார்த்துட்டு வரான்.
இல்ல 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 எனக்கு எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த கிளெப்டோமேனியா வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியில போய் சேருவாங்களா, இல்ல அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு அந்த கிளெப்டோமேனியா வந்துருமா?
பாருங்க என்ன பண்றது.
இதுதான் என்னுடைய சந்தேகம். உங்களுக்கு இருக்காது என்னது?
எனக்கு இந்த இடத்துல ஒரு பஞ்சிங் டயலாக் வருது. என்னன்னா, பழக்கருப்பையா சொல்லுவார், காந்தி கட்சி ஆரம்பிச்சார், இல்ல காந்தி வந்து பொது வாழ்க்கைக்கு எல்லாரையும் கூப்பிட்டார், அப்ப யாரெல்லாம் வந்தாங்க.
ம் ஆமா, காமராஜர் கூப்பிட்டாரு, அப்ப யாரெல்லாம் வந்தாங்க?
கருணாநிதி கட்சி ஆரம்பிச்சு கூப்பிட்டாரு, அப்ப யாரெல்லாம் எனக்காகத்தான் கூப்பிடுறாருன்னு நினைச்சாங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிற காணொலியை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து மனநிறைவு அடைந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.
தமிழ்நாட்டில் பொறுப்பு டிஜிபியை ஏன் நியமிச்சீங்க அப்படின்னு நீங்க கேட்குறோம், நான் கேட்குறேன். ஆனா யாருமே வந்து அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்து இங்கிலாந்து ஜெர்மனி எல்லாம் போயிட்டு கால் மார்க்ஸுடைய அந்த சமாதியெல்லாம் போய் பார்த்துட்டு செவ்வணக்கம் செவ்வணக்கம் செலுத்திட்டு வந்திருக்காரு.
ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு.
என்ன நீங்க?
செவ்வணக்கம் சார்.
ஆமா, இப்போ என்னன்னா டிஜிபி
அரங்க வாடகைக்கு எடுத்து ஈவேராவோட படத்தை வச்சு அந்த படத்தை கையோட எடுத்துட்டு வந்துட்டாரா?
படத்தை திறந்து ஆக்ஸ்போர்ட்ல திறந்திருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் இப்படியெல்லாம் வந்துட்டு இப்போ கடுமையாக ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க.
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வா
ஆனால் தமிழ்நாட்டுடைய பொறுப்பு டிஜிபி ஏன் நியமிச்சிங்க? ஒரு டிஜிபி நியமிக்கிறதுக்கு எவ்வளோ கைட்லைன்ஸ் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சொன்னோம், ஆறு வருஷம் ஆச்சுல, ஏன் ஃபாலோ பண்ணல
சார், அவசரமா ஃபாரின் போக வேண்டியது இருக்குது, வந்து நியமிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன் சார். இதோ இப்ப நியமிச்சேன் சார் அப்படின்னு.
அப்படின்னு மக்கள் கண்காணிப்பகம் அப்படிங்கிற அமைப்பினுடைய வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் ஒரு வழக்கை போட்டிருந்தார் உச்சநீதிமன்றத்தில். அது இன்னைக்கு விசாரணை வந்து
நீ நினைச்சிட்டு இருக்க இதெல்லாம் வராது, நீதிமன்றம் கேட்காது, கேட்கும்.
அப் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கு நாங்க என்ன பதில் சொல்லணும்ன்ற முதற்கொண்டு நாங்க சேர்த்து வச்சிருக்கோம்.
ஆனா ஐயா சென்னைக்கு வர்ற அந்த நாள் அன்னைக்கே அந்த கேஸ் வந்து ஹியரிங் வந்துருச்சு. வந்த நேரம் கேட்டிருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு. அதற்கு சீனியர் அட்வொகேட் முகுல் ரோஹத்கி அவர் என்ன பதில் சொல்றாரு, சார் சார் போன வருஷம் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒரு முக்கியமான கேஸை போட்டுட்டார். சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல்ல இந்த டிஜிபி செலெக்ஷன்ல என்னுடைய பேரையும் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ட்ரிபியூனல் அந்த வழக்கை ரத்து பண்ணிருச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் வர்றாரு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அவங்க டிஸ்மிஸ் பண்றாங்க. டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போதான் சார் ரூட்டு கிளியர் ஆயிருக்கு, அதனால தான் நாங்கள் பொறுப்பு டிஜிபி நியமிச்சோம் அப்படின்னு எஸ் ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க
வா, என்ன என்னய்யா என்னய்யா. அதாவது இன்னொரு காரணம் சொன்னாங்க, உத்தரப்பிரதேசலையும் இன்னும் இந்தியாவினுடைய சில மாநிலங்களையும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த மாதிரி பைபாஸ் பண்ணி நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருந்தாரு.
பொறுப்பு டிஜிபிகளை.
அது சட்ட போராட்டம், அது வழக்கு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. இவங்க கிட்ட கேட்டோம்னா இவங்க அதைத்தான் மேற்கோள் காட்டுவாங்க. மற்ற விஷயங்கள்லாம் பாஜகவை எதிர்க்கிறவங்க இந்த விஷயத்துல பாஜகவினுடைய பின்பற்றக்கூடிய தொண்டராக இவர்கள் இருப்பார்கள்னு சொன்னாங்க.
ம்
பட் ஆனா அதை முன்னாடியே சொல்லிட்டதுனால அந்த பதிலை இவங்க சொல்லல.
எஸ் எஸ் இதுக்கு அடுத்து இந்த கேஸ் என்னவாகும் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் கூட டிஜிபியை நியமித்தது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோரா சரி.
அப்படிப்பட்ட அந்த முருகனை தரிசிப்பதற்காக முதியோர் வழி அப்படின்னு சொல்லி சிறப்பு வழி இருக்கு.
ஆ
அந்த வழிக்கான கட்டணம் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த கட்டணத்தை செலுத்தி அந்த முதியோர் சிறப்பு மூத்த குடிமக்கள் அவங்க போயிட்டு இருக்காங்க.
ஆஹா ஓகே
அதுல இடையில இடைச்சொற்களா சில பேர் போயிருக்காங்க. இதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய துணை கோவில்ல இருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளர் நினைக்கிறேன், அவர் பேர் விவேக்.
சரி.
அவர் என்ன பண்றாருன்னா, என்ன இவங்க டோக்கனும் வாங்காம ஒண்ணும் வாங்காம இவங்க பாட்டு போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த பேரிகார்டு எடுத்து உள்ள விட்டுருக்காரு.
எஸ்
பேரிகார்டு எடுத்து உள்ள விட்டோம்னா அப்படியே வந்தார் பாருங்க, ஆறு அடிக்கு ஜெய்ஜாண்டிக்கா ஒருத்தர், அப்படியே கரு கருப்பு, அப்படியே அசானுபாகமான ஒருத்தர், பிரபாகரன் ஒரு பேர், வயசு நாற்பது.
சரி ஓகே ம்
அவர் பாத்தீங்கன்னா அதே அந்த அந்த சரகத்துக்குட்பட்ட காவலர்ல காவலர்களா இருக்காரு.
சரி
பொறுப்பு அன்னைக்கு அவருக்கு டியூட்டி அன்னைக்கு திருச்செந்தூர் கோயில்ல.
சரி.
ஏ என்ன நீ பேரிகார்டு எடுத்து உள்ள விடுற சொல்லி அவர் அப்படியே பேரிகார்டு எடுத்து பின்னாடி இழுக்க அப்படின்னு ஒரு மாதிரி கலைபரமா இருக்குது.
எப்படி நீங்க ஸ்பெஷல் ஃபீஸ் கொடுக்காம உள்ள வரலாம்? சரி
அப்புறம் பாத்தீங்கன்னா கைகளை சண்டையாச்சு, அப்படியே காலில் கிக்லாம் விடுறாரு, மைக் டைசன் மாதிரி விடுறாரு, கிக் விடுறாரு. பேண்டாமி தெரியுமா, பழைய ஹாலிவுட் நடிகர், அவரோட கால் ஷாட்ல சூப்பரான ஆள்.
சரி.
அப்படியே அடிக்கிறாரு, அப்படி தலைக்கு மேல போகுது.
என்ன விஜயகாந்த் படத்தோட மோசமா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா, அவரு உடனே இவரு என்ன பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவரு அப்படி கீழே குத்துறாரு.
அச்சோ ஏங்க பக்தர்கள்ங்க.
இப்படி இப்படிதான் நடந்திருக்குது. அப்புறமா வந்து ஏ என்ன நீ போலீஸ்ல யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய சீருடையில இருக்கக்கூடிய போலீஸ் உடனே இது வந்துடும்.
ஷோ கடவுளே. ம்
இவங்க பண்றதெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா அவங்க பண்ணாங்கன்னா அப்படி வந்துருது. ஸோ விவேகா கூட்டு போய் தன்னோட அந்த காவல் கண்காணிப்பகம் இருக்கு இல்லையா, அதில் வச்சு சும்மா கும்மா குத்தா குத்திருக்காங்க.
ம்
குத்துனோன்னா ஊமை குத்தாய் போய் உள்ள இருக்கிற ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு போல இருக்குது.
சரி.
கல்லீரல் இருக்கிற இடத்துல மண்ணீரலும், மண்ணீர் இருக்கிற இடத்துல கிட்னியும் வந்துருச்சு போல இருக்குது.
ஆர்கன்ஸ் எல்லாம் இடம் மாறிடுச்சா? சரி
உடனே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சு அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அங்கே பாடி கொஞ்சம் தாங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோயில் பிரசாதம்லாம் சாப்பிட்டுருக்காங்க, அதனால கொஞ்சம் நெய் இருக்கு இல்லையா.
சரி சரி.
ஓகே, அவனா வந்து ஏதோ சரி ஓகே அவர் ஒரு மாதிரி போயிருந்து என்னது அவன் சைதை தமிழரசி தாக்கப்பட்டலான்னு சொன்ன என்ன பண்றதுன்னு சொல்லி உடனடியா ஒரு துறை துறை அவனுடைய ஒரு மிகப்பெரிய கதாசிரியரை வச்சு எப்படி ஸ்டோரி கிரியேட் பண்ணணும்னு சொன்னோன்னே இவர் உடனே இன்னொரு ஆம்புலன்ஸ் அனுப்புங்க. ஐயா இல்லையா நீங்க வந்துதான் ஆகணும்னு சொன்னோன்னே இன்னொரு ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரும் ஏறிட்டு போய் முடியலைங்க முடியலைங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே.
அவர் அடிச்சிட்டாரு.
ஆமா, அவர் அடிச்சதுனால காயமடைந்த காவலர்னு சொல்லிட்டு இவர் ஒரு கேஸை கொடுத்து இவர் படுத்திருக்கிறாரு. ஸோ இவர் அவர் மேல கேஸ் கொடுத்து அவர் இவர் மேல கேஸ் கொடுக்க, எது எப்படி இருந்தாலும் அந்த காட்சின்னு இருக்கு பாத்தீங்களா, அடே அப்பா டாம் குரூஸ் அப்படியே ஆக்ஷன் சீனை எந்த வித டூப்பு இல்லாம பார்த்த மாதிரி இருக்கு.
அதாவது டாம் குரூஸோட நிறுத்திக்கிட்டீங்களே, சில்வெஸ்டர் ஸ்டாலனுக்குலாம் நீங்கள் போகலை, அது வரைக்கும் சந்தோஷம். இப்படிப்பட்ட பக்தர்களுக்கும் காவலர்களுக்குமான கைகலப்பு.
கேவலமான விஷயம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல மக்கள் ஒரு ஆத்ம திருப்திக்காகவும் மன நிம்மதிக்காகவும் தரிசனத்துக்கு வராங்க.
எஸ்
முன்னாடியே ஏகப்பட்ட தடவை கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. காசை வாங்கிட்டு விடுறாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, விசேஷ நாட்கள் எல்லாம் பத்தாயிரம் ரூபாய்லாம் வாங்குறாங்கன்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் இருக்கு.
எஸ் இப்போ இந்த மாதிரி ஆன்மீக தலங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம், கூட்டம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும்.
நீதிமன்றத்து வரைக்கும் போயிடுச்சு.
அப்போ சரிவர வந்து கையாளுறதுக்கு அவங்களுக்கு அப்பப்போ லீவ் கொடுக்கணும்.
இவ்வளோலாம் பேசாத, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் கையில் ஆட்சி இருக்குமாயின், கோவிலுடைய கட்டுப்பாடு இருக்குமாயின், பிம்பிலிக்கு பிலாப்பி.
எஸ். ம். ஜப்பானில் துணை முதலமைச்சராக இருந்து அதற்கு பிறகு இப்போது இங்கிலாந்திலும் ஜெர்மனியிலும் முதலமைச்சராகவே பணியாற்றி விட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி இருக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வருக வருக என அப்படியெல்லாம் வந்து எஸ் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், போஸ்டர் தானே, காசா பணமா அப்படின்னு நிறைய பேர் போஸ்டர்லாம் அடிச்சிருக்காங்க.
எங்கள் தமிழ் நாட்டினுடைய பிரதமர் ஐயா,
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கால் மார்க்ஸுடைய கல்லறையிலிருந்து பல இடங்களுக்கும் சென்று அந்த நாள் முதல் இந்த நாள் வரை எடுத்த சைக்கிளை விடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம்
எந்த வேஷம் போட்டாலும் மண்டையில இருக்கிற கொண்டையா மறைக்கலையே அப்படின்ற மாதிரி
சூப்பராக வந்து எல்லா விதமான வேலையும் செஞ்சு டிஎன் ரைசிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் ஒரு ஒரு என்ன சொல்றது சம்மிட்டெல்லாம் போட்டிருக்காரு. ஒரு பெரிய மாநாடெல்லாம் போட்டு முதலீட்டாளர்கள்லாம் அப்படி ஈர்த்திருக்காப்புல.
ஈர்த்திருக்கார். அப்படியே
எவ்வளவு மா பணம் வந்துருக்கு தெரியுமா?
இனிப்புகளை தேடி வரும் வண்டுகளைப் போல, இனிப்புகளை தேடி தேனீக்களைப் போல.
ஆமா, காந்தத்தை தேடி வரும் இரும்பு துகள்களைப் போல எல்லாத்தையுமே ஈர்த்திருக்கிறாப்புல.
அக்கா வேற
ஸோ அதாவது எவ்வளவு கோடி தெரியுமா வந்திருக்குது? பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடியே கோடி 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 இப்படி நிதி வந்திருக்குங்க.
Correct correct.
S, நிதி வந்திருக்கு. பதி அது அது போக பதினேழாயிரம் பேருக்கு வேற வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்களாம். இப்படி வேலை வாய்ப்பையும் நிதியையும் கொண்டு வந்திருக்கார் தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
ஆக அந்த கம்பெனிகளுக்கெல்லாம் இடமில்லாமல் ஆந்திராவிலிருந்து ஒரு ஆயிரம் ஏக்கராவையும், கர்நாடகாவிலிருந்து ஒரு தொள்ளாயிரம் ஏக்கராவையும், கேரளாவிலிருந்து ஒரு ஐநூறு ஏக்கராவையும்.
எஸ் தளபதி, ஒரு சின்ன சந்தேகம். இந்த ஹிந்துஜா குரூப்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அங்கே தானே போய் வந்து நீங்கள் அந்த இது போட்டு வந்தீங்க.
ஆனா விடுங்கப்பா, இதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க.
அந்த எம்ஓயு நீங்கள் மா மும்பையிலே போட்டிருக்கலாமே. மும்பையிலே ஹிந்துஜா குரூப்புடைய அந்த ஹெட் ஆஃபீஸ் இருக்கு.
ஆனா வர சொன்னா அவங்க டெல்லிக்கே வச்சு இது இது சென்னைக்கே வர போறாங்க, தாஜ் கோரமண்டல ஹோட்டல்ல ரூம் போட்டா அவரே வந்துட்டு சைன் பண்ணிட்டு போயிடுவா அப்படின்றாங்க.
ஆ சென்னைக்கே வந்துடுவாங்க. எஸ். அப்புறம் அந்த ஆஸ்ட்ராசெனகான்னு இன்னொரு கம்பெனி கூட ஒரு எம்ஓயு போட்டீங்கல்ல, அந்த ஆஸ்ட்ராசெனகா சென்னையிலேயே இருக்காமே, ஏன் அங்கே போனீங்க?
எல்லாம் அப்படிதான், இதெல்லாம் தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் சும்மா பேசிட்டு இருக்கேன்.
ஜெயலலிதா மாதிரி குளோபல் சம்மிட், அந்த குளோபல் இன்வெஸ்டர் சம்மிட்டை வந்து சென்னையில் போட்டு நடத்தா விடுற நடத்தாமல் விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு வெளிநாடுகளுக்கு போய்
இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் கூடிய விரைவிலேயே அவங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டிட்டோம்.
மாவட்ட மாவட்ட செயலாளர் கூட்டம் நாளைக்கு நடக்கிறது.
செயலாளர்கள் கூட்டம்
கேட்டால் திமுகவுடைய முப்பெரும் விழா, அண்ணாவுடைய பிறந்த
இப்பதானப்பா முப்பெரும் விழா.
திமுகவுடைய முப்பெரும் விழா, அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் ஐயா ஈவே ராமசாமி அவர்களுடைய பிறந்த நாள், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை வெளியிட்ட நாள், இப்படி பல நாள்கள் திராவிட மாதம் அதெல்லாம் கொண்டாட போறாங்களாம். அதுக்காக மாவட்ட செயலாளர் கூட்டியிருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் மேல ஈவேரா படத்தை அங்க ஓபன் பண்ணாங்கல்ல, அதுல ஈவே ராமசாமி நாயக்கர்னு இருக்கு.
ஆ எஸ், அதேதான்.
அதுக்கு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, அதாவது சாதி மறுப்பு இதுக்காக போராடிய தியாகின்றான் அவங்க வர்ணிச்சு போட்டிருக்காங்க.
ம்
ஆனா அவருடைய பேர்ல ஈவே ராமசாமி நாயக்கர் இருக்கு. நாயக்கர்ன்றது என்னங்கோ, அவர் படிச்சு வாங்கின பட்டமாங்கோ அப்படின்னு சொல்லி படிக்காத தற்குறிகள் கேட்கிறார்கள் ஐயா.
அப்படி போட்டாதான் இப்படி போட்டாதான் ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும் யாருன்னு, அதனால போட்டிருக்கேன்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஏ, இது பழைய செய்திப்பா.
ஆமா,
ஹரித்வாரில் உள்ள பாலராமரை சந்திப்பதற்காக நான் மா ஆகாய மார்க்கமாக செல்கிறேன்.
ம் அது ஹரித்வார்ல அயோ அது அயோத்தினே.
அவர் தான் சொல்லார்.
ஆ
அதாவது எப்படி பார்த்தாலும் மேட்ச் ஆகல.
சரி,
ஆனா இவர் டெல்லி போயிருக்காருன்னு சொல்ல போறாங்க. டெல்லி போறதுக்கு ஹரித்வார் போய் தான் போகணுமா? ஹரித்வார்ல சிவன் கோயில் தான் இருக்குது, பாலராமர். அதுல கம்பராமாயணம் சொல்றாரு, கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய ராமரை சொல்றாரு.
ஆ
ஒரு அந்த ஏரோட்ராம்ல வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு பாருங்க, கிட்டத்தட்ட அவர் கண்ணு கலங்கல அந்த மாதிரி இருந்தது.
கிளம்பியிருக்கீங்க. சரி,
நான் என்னப்பா கேட்டேன், அட எப்ப கேட்டாலும் ஆக நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அதற்காக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி.
எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கேன். எம்ஜிஆர் காலத்துல இருந்து. எஸ்,
இதுவே ஐயா எல்லாம் டியூன் ஆயிட்டாங்க, டூ கே கிட்ஸ் இப்ப எல்லாம் கிண்டல் பண்றாங்க ஐயா, இப்படிலாம் நீங்க பேசாதீங்க தயவு செய்து அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவர் என்னன்னா ஹரித்வார் சென்று பாலராமரை சந்தித்து சென்றிருக்கார்.
சரி.
அப்புறம் உடனே கொளுத்தி போட்டாங்க. அப்போ பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களாம் ரகசிய மீட்டிங் பா, அமித்ஷா சந்திக்க போறாருப்பா, ஏ போச்சு இபிஎஸ் அவ்வளவுதான்.
நிர்மலா சீதாராமன் சந்திக்க போறாங்க. நிர்மலா சீதாராமன் சந்திக்க போறாங்க. பிரதமர் மோடியவே பார்த்தாலும் பார்ப்பாரு. எங்க அந்த ரகசிய சந்திப்பு நடக்க போது தெரியல. இங்கேயாத்தான் இருக்கும், அங்கேயாத்தான் இருக்கும், நாலு பேர் அசம்ஷனா இருக்கும்.
அப்படியே பாருங்க, அமெரிக்கால இருந்து ஒரு ஃபிளைட்டும், ரஷ்யால இருந்து ஒரு ஃபிளைட்டும், சவுத் கொரியால இருந்து ஒரு ஃபிளைட்டும் வரும்.
நேபாள் பார்டர்ல சந்திச்சாலும் சந்திப்பாங்க.
அதுல மூணு பேர் யார் இருப்பாங்க? ஒண்ணுல ட்ரம்ப் இருப்பாரு, ஒண்ணுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இருப்பாரு, ஒண்ணுல கிம் ஜாங் உன் இருப்பாரு.
நைன்டிஸ் கிட்ஸுடைய பேய்க்கதையோட மோசமா இருக்கு. வேண்டாம்.
இவரெல்லாம் இவர் எதுக்கு பாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு நான் எனக்கு தெரியல. பட் இவர் என்னன்னா அங்க போயிருக்காரு. அதிமுகவுல பத்து நாள் இபிஎஸ்க்கு கெடு கொடுத்தவர் அதற்கான ஆயத்த வேலைகளை பார்க்காம ஹரித்வார்ல போய் நீங்க என்னென்ன பண்றேன் அப்படின்ற மாதிரி கேட்டா அதுக்கு நான் இல்ல மன நிம்மதியா ஆத்ம என்ன நோக்கி சாறை சாறையா வந்துட்டு இருக்காங்க.
அதாவது
ஆகாய மார்க்கமாக, தொடர்வண்டி மார்க்கமாக, பேருந்து மார்க்கமாக, மற்றும் மிதிவண்டி மார்க்கமாக, மற்றும் கால்நடையாகவே பல லட்சக்கணக்கான வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிரம் பேர், ஆயிரம் கட்சி நிர்வாகிகள் வந்து பதவி ராஜினாமா பண்ண போறாங்க. அப்படி ஒரு பிரச்சனையை வேற வந்து செங்கோட்டையன் எழுப்பியிருக்காரு.
ஒன்னரை கோடியில ஒன்னே முக்கால் கோடி இவரு தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிக்கிறாருங்க. அதனால என்ன நடக்குன்றது தெரியல. பாரு செங்கோட்டையன் அதாவது அவர் மட்டும்தான் பேசுறாரா இல்ல அவருக்கு பின்னாடி இருந்து யாராவது டப்பிங் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி, ஏடா பட்டவர்த்தனமா தெரியுது பின்னாடி யார் இருக்கான்னு அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா தெரியல. அது யாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
விசுவாசத்தின் மறுபெயர் மதிமுகவில் எப்பவுமே மல்லை சத்யா அவர்கள் தான் விசுவாசத்தின் மறுபெயர் என்று சொல்லத்தக்கவர். ஆனா அவரையே இன்னைக்கு அந்த கட்சி நிரந்தரமாக நீக்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு பேரிடியான செய்தி வந்திருக்கு.
இருந்த ஒரே ஆளும் போயிட்டா எப்படிப்பா கட்சி நடத்துவீங்க?
ஆ துரை வைகோ இருக்காரு, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க?
ஓ, ஒரு ஆள் போனா இன்னொரு ஆள் வந்துடுவாரா?
ஆ இருக்கிறாருல்ல. இப்போ என்னன்னா அப்பாவும் மகனும் திமுக இல்ல, இது மதிமுக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ எஸ் அப்படி வச்சுக்கலாம்.
திமுக மதிமுக அணி.
ஸோ அந்த கட்சியில் வந்து இப்போ அப்பாவும் மகனும் வந்து முழுக்க முழுக்க தங்களுடைய அதிகாரத்தை கையில் எடுத்ததனுடைய விளைவாக மல்லை சத்யா வெளியேற்றப்பட்டிருக்கிறார் நிரந்தரமாக. அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இந்த அன்னைக்கு உங்களுக்கு ஒரு விளக்க கடிதம் கொடுத்து உங்ககிட்ட விளக்கம் கேட்டேன், நீங்கள் அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தான் விளக்கம் கொடுத்தீங்க, கொடுத்ததுக்கு அப்புறமா நான் உங்களை நிரந்தரமாக நீக்கிறதாக முடிவு செஞ்சுட்டேன். அதுக்கு காரணம் கட்சிகளுடைய இந்த விதி.
ஐயா, நீங்க வந்து கட்சியினுடைய தலைவரான என்ன வைகோ ஆண் என்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி உன்னை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குகிறேன்னா தீர்ந்து போச்சு.
பெரிய ஐநா சபையில் இருக்கிற பாதுகாப்பு கவுன்சில் நாடுகள் வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி நீக்கிறீங்க. அதாவது கழக சட்டத்தின் விதிகள், இந்த பிரிவு இந்த விதி, இந்த பிரிவு இந்த விதின்னு எல்லாம் சட்டப்படி. வைகோ அவர்கள் வந்து வழக்கறிஞர் அல்லவா?
பைலா நாளைக்கு ஏதாவது கேஸ் போட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
ஆமா, அதனால சட்ட விதிகள் பிரிவுகள் எல்லாத்தையும் சொல்லி இதன்படி மல்லை சத்யா நிரந்தரமாக நீக்கப்படுகிறார். அப்படி நீக்கிட்டாங்க.
இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, வாரிசு அரசியலுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றேன்.
மல்லை சத்யா அவர்கள் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். அவர் இன்னைக்கு அந்த கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. ஆனால் அவருடைய மகன், அவருடைய வாரிசு அந்த கட்சியில நிலைநிறுத்தப்படுறாரு. ஸோ வாரிசை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வாரிசை நிலைநிறுத்தி ஒரு கட்சியின் விசுவாசியை வெளியேற்றுகிறது. இது திராவிட கட்சிகளினுடைய வழக்கமான பழக்கம் தானே.
சமீப காலமா விசிகா பத்தின தவறான தகவல்கள் காணொளிகளாகவும் விமர்சிக்கக்கூடிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. அவருடைய
உண்மையான தகவல்கள் வெளியே வருது, அம்பலப்படுதுங்கிறத அண்ணன் வந்து ஆ சரி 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 விசிகாவுக்கு ஆதரவானவர் சொல்றீங்க.
போய் போய் பேசுறாங்க, இந்த திமுக எதிர்ப்பானவங்க எல்லாம் நம்பாதீங்க. ஸோ ஸோ அதாவது வந்து அந்த விசிகாவுடைய புகழை மேம்படுத்துவதற்காகவும் அந்த மாண்பினை தமிழகம் தாண்டி ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா, இன்னும் பல உயிரினங்கள், ஒரு செல் உயிரினமான என்ன
ம் ஏன் பால்வெளி அண்டத்தை தாண்டி இன்னொரு கேலக்ஸி கொண்டு போங்க.
ஓவர பேசக்கூடாது, அந்த மாதிரியான புகழை கொண்டு சேர்க்கும் விதமாக அவங்க ஒரு சில நய செயல்களை நடத்தி கொண்டிருக்காங்க.
சரி சரி,
அதுல ஒன்று தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கப்பட்டது.
ஆமாம்,
சைதை தமிழரசிக்கு பின்னாடி அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குதல், அந்த சம் அந்த வியூக வகுப்பாளர்கள் செஞ்ச ஒரு வேலை, அதுல எப்படி இவங்க மொக்க வாங்கினாங்க அப்படின்றது பார்த்தோம்.
எஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினம் அப்படின்ற அந்த ஒரு ஊர்ல விசிகாவுடைய நிர்வாகி இருக்கக்கூடாது, அவர் பேரு புலி ராஜேஷ்.
புலி
ஆமா, நீங்க புலின்னு சொன்ன உடனே நீங்க கொடம்புலியா கொடுக்கா புலியான்னு கேட்கக்கூடாது,
ஆ இல்லை இல்லை கரைக்கிற புலி அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் பேர் புலி என்கின்ற ராஜேஷ்.
சரி ஓகே, பாயிர புலியாக தான் இருப்பார்.
அவரு பாத்தீங்கன்னா அவர் வண்டியில வந்து புல்லட்ல வந்துட்டு நேம் பிளேட்டே இருக்காது.
ம் ஆ
எதுனா இருக்கும் அப்படின்னா அம்பேத்கருடைய படம், அவருக்கு ஈரான வாழும் அம்பேத்கரான விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனுடைய படம்.
சா நம்பர் பிளேட் இல்லைன்னா போலீஸ் பிடிக்காது.
அதற்கு அடுத்தபடியாக இவர் இருவருக்கும் இணையான இவருடைய குணங்கள் அனைத்தும் ஒருங்கே பொருந்திய புலி ராஜேஷுடைய படம். டே நம்பர் எங்கடா, ஏய் மூணு பேர்த்து படத்தை போட்டிருக்க, நீ நம்பர் கேட்கறான்னு சொல்லி அப்படியே பொக்குன்னு குத்துவாங்க பாத்துக்க.
அதான் கேட்டேன். படம் போடுறதுலாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, நம்பர் இருக்கணும்.
படம் காட்டினாலே தெரிஞ்சுக்கணும் தம்பி, நம்பர் கேப்பியா நீ அப்படின்ற மாதிரி அவர் அப்படியே வளம் வந்திருக்காரு.
சரி சரி,
புல்லட் பாண்டி அடிச்சு புட்டு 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 புட்டுன்னு வருவார்ல,
தாவேக்கால லெஃப்ட் பாண்டிய மிஞ்சிறாரு. ஓகே, விஷயத்துக்கு வாங்க.
அந்த மாதிரி வந்திருக்காரு. தனக்கென்ன என் நாடு என் மக்கள் என் இனமலான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு முப்பது பேர் பாவம் கந்து வட்டி கடன் வாங்கி ஏதாவது செலவு பண்ற இடத்துல அவருக்கு சொல்லி. இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, அவர் தீவிர தளபதி ரசிகர்.
ஆ
தளபதியோட என்னது பிறந்த நாள் பிறந்த நாள் பிறந்த நாள் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஐயோ சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது.
எல்லாருக்குமே அவர் தான் இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. ம்.
அப்படியே வேற வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் தாலி தவிர மித்தி எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சு,
தளபதிக்கு நீங்க சொல்ற தளபதி தவெக தளபதியா இல்ல திமுக தளபதியா?
அட தவெக தளபதிங்க என்னங்க நீங்க தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க.
ஓகே, ரைட்டு. ஆ, கரெக்டா சொல்றீங்க.
அப்படியே ரெண்டாயிரம் அடிக்கு பேனர் அடிப்பாருன்னா பாத்துங்க, குறுக்க மறுக்க எவ்வளவு போக கூடாது, ஏ போல சுத்திட்டு போகல திருவிழாமலை சுத்திட்டு போகலான்ற மாதிரி அவர் அடிச்சிருவாங்க.
சரி, இப்போ அவரை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கோம்?
அவரை பத்தி எதுக்கு பேசிட்டோம்னா, ஒரு இடத்த வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு வித்துறாரு. அதுல அந்த குடும்பத்துல இருந்தவங்களுக்கு தெரியல போல இருக்கு, அவர் இறந்து போயிடுறாரு. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த இடத்துல வீடு கட்டலாம்னு பாக்குறாங்க.
ஆ.
அப்போ அந்த பக்கத்துல வாங்கினவரு நீ எப்படி என் இடத்துல வீடு கட்டலாம், இது என்ன என்ன சொல்லிட்டு கடப்பாறை கொண்டு வந்து அந்த அஸ்திவாரம் போடுவாங்க இல்லையா, கருங்கல் வச்சு போடுவாங்களா, அதை இடிச்சிடறாரு.
ம். ஆமா.
அந்த இடிச்ச அந்த வீடியோ எடுத்து இவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க.
ஓகே.
அடுத்த நாள் வந்துட்டு இவர் இந்த புலி ராஜேஷ் இருக்கார் இல்லையா, அப்பதான் சீன், அப்பதான் ஆக்ஷன் சீன் வருது.
ஆமா. ஓகே.
அவர் அப்படியே வர்றாரு, அப்படியே ஏரியாக்குள்ள வர்றாரு பாருங்க.
இப்பதான் விநாயக் மகாதேவ் உள்ள வர்றாரு.
ஐயோ என்ன காட்சி தெரியுமா அது அப்படின்ற கணக்கா அவர் உள்ள வர்றாரு. உள்ள வந்தோன்னே இவன் அவன் கோவக்காரன் போல இருக்குது.
சரி. ம்.
யாரு அந்த இறந்து போன அந்த நிலத்தை இருந்தா பாத்தியா, வண்டி சைலன்ஸ் எடுத்து வந்து வெளுக்கிறான். யாரு அந்த புல்லட் பாண்டி வந்தா பாத்தியா, புலி ராஜேஷ்.
புலிராஜேஷ்.
அவருக்கு இல்ல, அவருடைய ஆளுக்கு.
ஆ.
ஐயோ தெரிச்சு ஓடுறான்.
அதான் நான் பு
இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கும்போது தெரிச்சு ஓடுறான். அப்படியே எடுத்து ரெண்டு போர்டு போட்டோம்னா அப்படியே ஸ்வங்கின பறந்து போனா பாத்தியா.
ஆமா. ஒரு சிறுத்தை வந்து கீழே விழுந்துச்சு தெரியாம. ஆமா.
ஆஹ் மூன்று சிறுத்தையில அதே சிறுத்தையினுடைய அதே ரத்தம் தானே அவனுக்கும்.
எஸ்.
சோ அவனும் தெரிச்சு ஓடுறான். ஐயோ என்னடா அது பொருள் எடுப்பான்னு எனக்கு தெரியாம போச்சு, கோகாரனா இருப்பான் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு வடிவேலும் அந்த பார்த்திபன் வந்த கணக்கா போட்டா ரெண்டாவது சம்பவமா போச்சு.
சாந்தமான ஆளா இருப்பாரு நினைச்சு வந்தோமே அப்படின்னு. சரி.
இது பார்த்தா என்ன ஒரே அசிங்கமா போச்சு குமார்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துட்டாங்க. உடனே ஹே உடனே சட்டை உடனே வெள்ளை வெள்ளக்கடை சட்டை உடனே பேர் ஏ குடுறா சட்டை குடுறான்னு சொல்லிட்டு சட்டையை மாத்திட்டு நான் அடுத்த பஞ்சாயத்துக்கு வரேன் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ஆ, ஓகே. Ah, okay. Okay.
so விசிகாவின் சிறுத்தைகளுக்கு பூனைக்குட்டி போல ஒரு மரியாதை கிடைக்கும்.
Tata bye bye சொல்லிட்டாரு. ஏற்கனவே ஃபர்னிச்சர் கடை, அதுக்கப்புறமா ஒருத்தர் டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே பண்ண ரவுடித்தனம், இப்போ இது. இன்னும் எத்தனை கட்ட பஞ்சாயத்து, எத்தனை ரவுடித்தனம் ஏன் பண்றது?
எத்தனைக்கு தாண்டா நான் வந்து என் பேர் அடிபடும், ஏன்டா இப்படி பண்றீங்க, அடங்குங்கடா, கம்முன்னு இருங்கடா, அவன் நிறுத்த சொல்லுங்கடா, டே அவன் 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 வர்றான் பாரு, அவன் நிறுத்த சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி அவருடைய மைண்ட் வாய்ஸா இருக்கு. பாவம் விசிகாவின் பூ.
அடங்கி கெட, அத்துமீறாத, அமைதியாயிரு.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.